Ayush TV நேயர்களுக்கு என்னுடைய அன்பார்ந்த வணக்கம். ஹலோ எவ்ரி ஒன், நான் doctor Syed Shah Shoibuddin from Chennai, Unani practitioner. சின்ன பசங்க ஸ்கூலுக்கு போகிறாங்க, படிக்கிறாங்க, எக்ஸாம்ஸ் எல்லாம் இருக்குது. ஆனால் அந்த காலத்தில் மாதிரி வந்து பசங்க வந்து ஹெல்த்தில் பார்க்கும்போது ரொம்ப வீக்காக இருக்காங்க. அந்த காலத்தில் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் படிப்பு கம்மியாக இருந்துச்சு, நல்லா தூங்குனாங்க, நல்லா சத்தான உணவு சாப்பிட்டாங்க, நல்லா எக்ஸாம்ஸ் எல்லாம் எழுதுனாங்க. இப்போது பசங்க வந்து படிப்பு ஜாஸ்தி ஆயிடுச்சு, ஆனால் சாப்பிட்ற உணவில் வந்து சத்து கிடையாது. இப்போது நான் நிறைய பசங்களுக்கு பார்க்குறேன், ஸ்டூடெண்ட் ஸ்கூல் போகிறாங்க, காலேஜ் போகிறாங்க, இவங்கெல்லாம் வந்து பார்க்கும்போது அண்டர் வெயிட் இருப்பாங்க. வெயிட்டு ரொம்ப கம்மியாக இருக்கும், ரொம்ப எப்போ பார்த்தாலும் சோர்வாக இருக்கும், டயர்டாக இருப்பாங்க, ரொம்ப ஆக்டிவாக இருக்க மாட்டாங்க. எப்போ பார்த்தாலும் ஸ்கூல் பேக் எடுத்தாவே இங்கே முதுகு வலிக்குது, பேக் எடுக்க முடியல, கை எடுக்க முடியல அப்படின்னு சொல்லுவாங்க. நைட்டில் படுக்கும்போது கால் வலிக்குதுன்னு சொல்லுவாங்க. சின்ன பசங்க இருக்காங்களே, நைட்டில் படுக்கும்போது முக்கியமாக கால் காஃப் மசில் பெயின் சொல்லுவாங்க. அதெல்லாம் காரணம் என்னன்னாக்கா வீக்னஸ், ஜென்ரல் வீக்னஸ், விட்டமின்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்கனால, வீக்னஸ்னால, உணவில் சத்து இல்லாத உணவு சாப்பிட்றதுனால இந்த மாதிரி பிரச்சனை வருகிறது. இப்போ வந்து நம்ம நல்லா சத்தான உணவு சாப்பிட்ணும் முக்கியமாக. ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம டெய்லி பார்க்கும்போது இட்லி சாப்பிட்றோம், தோசை சாப்பிட்றோம், பொங்கல் சாப்பிட்றோம், இந்த மாதிரி இடியாப்பம் சாப்பிட்றோம், இந்த மாதிரியெல்லாம் சாப்பிட்டுட்டு தான் இருக்கோம். பட் இருந்தாலும் அந்த உணவில் வந்து அவ்வளோ சத்து நம்மளுக்கு கிடைக்காது. ஏன்னாக்கா நம்ம நிறையா படிக்கணும். இப்போது படிக்கணுன்னாக்கா எனர்ஜி வேணும், பேசணுன்னாக்கா எனர்ஜி வேணும், ஏதாவது வேலை செய்யணுன்னாக்கா எனர்ஜி வேணும். இப்போது உணவு, சத்தான உணவு, உணவில் சத்தே இல்லை, நம்ம பேசணும், படிக்கணும், வேலை செய்யணுன்னாக்கா முடியாது இல்லையா? அதனால் ஜென்ரலி பார்க்கும்போது நல்ல உணவுகள், ஃபார் எக்ஸாம்பிள் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டில் எக் முட்டை சாப்பிட்லாம், ஆப்பிள் சாப்பிட்லாம், சூப் குடிக்கலாம், தேன் வந்து ரொம்ப சிறந்துங்க. தேன் சாப்பிட்றவங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி நல்லாயிருக்கும். அதே மாதிரி பேரிச்சை பழம் சாப்பிட்லாம், அத்தி பழம் சாப்பிட்லாம். இந்த மாதிரி ரொட்டியில் வந்து கோதுமை ரொட்டி எப்போவுமே நல்லதுங்க. ரொட்டி கோதுமை எப்படின்னாக்கா நம்ம மார்க்கெட்டில் பாக்கெட்டு வாங்குறத விட கோதுமை வாங்கி அரைச்சி நம்ம அதில் சப்பாத்தி பண்ணும்போது நம்மளுக்கு நல்லா நியூட்ரிஷன் கிடைக்கும். அதே மாதிரி அந்த சப்பாத்தியில் வந்து பட்டர், அதாவது வெண்ணெய் சொல்லுவாங்க, வெண்ணெய் வந்து மார்க்கெட்டில் நிறைய கிடைக்கிது. நீங்கள் எது நல்லா குவாலிட்டி இருக்குது அது வாங்கிக்கலாம், இல்லை நீங்களே வீட்டில் செஞ்சுக்கலாம். அந்த ரொட்டி மேலே பட்டர் யூஸ் பண்ணும்போது நல்லா ஸ்ட்ரென்த்து கிடைக்கும் உங்களுக்கு. பால் யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி சூப் சாப்பிட்லாம், vegetable soup, non vegetarian soup அந்த மாதிரியெல்லாம் எடுக்கலாம். அதே மாதிரி உடல் பயிற்சி கண்டிப்பாக ஏதாவது ஒரு ஆக்டிவிட்டீஸ் நம்ம கிட்டே இருக்கணும். ஏதாவது ஈவினிங் டைமில் விளையாடணும், கேம்ஸ் விளையாடணும், ஸ்போர்ட்ஸ் பண்ணணும். அதனால தான் நம்ம பாடியில் மூமெண்ட் இருந்தால் என்ன ஆகும், நம்ம உடம்புல ஹார்மோன்ஸ் எல்லாம் நல்லா சுருங்கும், நல்லா எனர்ஜி கிடைக்கும், நல்லா க்ரோத் ஆகும். அதே மாதிரி நிறைய பேர் என்ன செய்வாங்கனாக்கா, அந்த காலத்துலலாம் நைட்டில் 8-9 மணி ஆயிடுச்சுன்னா போய் தூங்கிடுவாங்க. ஆனால் இப்போ பார்த்தா வந்து நைட்டு 10 மணி, 11 o'clock, 12 o'clock கூட முழிச்சிட்ருக்காங்க. டிவியில் பார்த்துட்டு, ஃபோனில் வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் அந்த மாதிரி ஏதாவது பார்த்துட்டே இருப்பாங்க. அதனால் தூக்கம் வராது. அடுத்த நாள் காலையில் முழிக்க முடியாது, ஸ்கூல் போகிறதுக்கு கஷ்டப்படுவாங்க, காலேஜ் போகிறதுக்கு கஷ்டப்படுவாங்க, வேலைக்கு போகிறதுக்கு கஷ்டப்படுவாங்க. அதனால் தூக்கம் வந்து ரொம்ப, ஸ்லீப் is very important. இப்போ ஒரு நாள் நாங்கள் தூங்கலைனாக்கா 30 நாளோட health போய்விடும். அப்போ நீங்கள் நினச்சி பாருங்கள், நம்ம எவ்வளோ நைட்டில் முழிச்சிட்டே இருக்கோம் நீ. ஸோ அதனால் வந்து ஒரு டிசிப்ளின் லைஃப் ஃபாலோ பண்ணணும். நைட்டில் கொஞ்ச நேரம் நம்ம ஃபோன் பார்க்கலாம், ஃபோன் பார்த்துட்டு திருப்பவும் சீக்கிரமாக தூங்கிடணும். Early to sleep, early to rise makes man perfect சொல்லுவாங்க. அதாவது சீக்கிரம் தூங்கணும், காலையில் சீக்கிரம் முழிக்கணும் அப்படி சொல்லுவாங்க. அதனால் வந்து sleep is very important. Sleep which repairs our body actually. நல்லா தூங்கினா தான் health கிடைக்கும், இம்யூனிட்டி கிடைக்கும், நோய் எதிர்ப்பு சக்தி கிடைக்கும். அப்போ தான் நாங்கள் போய் ஸ்கூலில் படிக்க முடியும், காலேஜில் படிக்க முடியும், வேலை போக முடியும் கண்டிப்பாக. ஸோ அதே மாதிரி இன்றைய காலத்தில் வந்து இப்போது எக்ஸாம் டைம் போயிட்டுருக்கு. இப்போது எக்ஸாமில் வந்து நிறைய பேர் வந்து சம்டைம் வந்து மெமரி வீக்காக இருக்கும். ஏன்னா நைட்டெல்லாம் படிச்சிருப்பாங்க, காலையில் பார்த்தா ஞாபகம் இருக்காது. அதனால் நிறைய பேர் வந்து ஜென்ரல் வீக்னஸ்னால கூட மெமரி வீக் ஆகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அதனால் நம்ம நல்லா மெமரி வேணும்னாக்கா நைட்டில் சீக்கிரமாக தூங்கிடணும். காலையில் எழுந்த உடனே 4 பாதாம் பருப்பு அப்படியே மென்னி சாப்பிட்லாம். இல்லைனாக்கா பாதாம் பருப்பு கல்கண்டு ரெண்டுமே போட்டு மிக்சியில் அரைச்சி பவுடராக பண்ணி டெய்லி மார்னிங்கில் சாப்பிட்டுட்டே வரும்போது நல்லா ஷார்ப்பாக மெமரி இருக்கும். அதே மாதிரி யுனானி மெடிசனில் வந்து வல்லாரை கீரை சொல்லுவாங்க. வல்லாரை கீரைனாக்கா எல்லாருக்கும் தெரியும், அது ஈஸியாக அவைலபிள் இருக்குது. அந்த வல்லாரை கீரையை வந்து நீங்கள் பவுட்ரு பண்ணி அரை டீஸ்பூன் ஒரு டீஸ்பூன் வந்து மார்னிங் நைட் இல்லை ஆல்டர்னேட் டேஸ் சாப்பிட்டுட்டே வந்தால் கூட மெமரி நல்லா இன்க்ரீஸ் ஆகும். கண்டிப்பாக வந்து நம்ம health வந்து ஒரு காடுடைய கிஃப்ட்டு. நம்ம அந்த ஹெல்த்துக்கு வந்து நம்ம பார்த்துக்கணும். அதற்காக வந்து நம்ம கண்டிப்பாக நல்ல உணவுகள் சாப்பிட்ணும், நல்லா தூங்கணும். அதே மாதிரி நம்ம சாப்பிட்ற உணவுகள் டைஜஷன் ஆகிட்டு மோஷன்லாம் ஃப்ரீயாக ஆகணும். மோஷன் ஃப்ரீ ஆகணுன்னாக்கா நீ நல்லா நார் சத்து காய்கறிகள்லாம் நிறைய எடுத்திங்கனாக்கா, தண்ணி நல்லா குடிச்சிங்கன்னா டாய்லெட்டெல்லாம் ஃப்ரீ ஆகும். ஏன்னாக்கா மலச்சிக்கல்னால நிறைய நோய் வருகிறது. அதனால் வந்து மோஷன் நம்மளுக்கு ஃப்ரீ ஆயிடுச்சுனாக்கா நம்ம ஆக்டிவாக இருக்கும். ஏன்னாக்கா டாய்லெட் ஃப்ரீ ஆகாமல் இருந்தால், மலச்சிக்கல் இருந்தால் அந்த மோஷன் வந்து திரும்ப பாடி ரீஅப்சார்ப் பண்ணுறதுனால வேறு பிரச்சனை வரலாம். அதற்காக வந்து நல்லா தூங்கணும், நல்லா சாப்பிடணும், மோஷன் ஃப்ரீ ஆகணும், நல்லா காற்றுல நல்லா ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்கணும், டென்ஷன் இல்லாமல் இருக்கணும். இதெல்லாம் வந்து ரெகுலர் எக்ஸசைஸ், வாக்கிங் ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் இருந்தால் கண்டிப்பாக ஆரோக்கியமாக இருக்கலாம். ஸோ யுனானியில் வந்து மெமோரிக்காக சிறந்த மருந்து இருக்கிறது. சின்ன பசங்களுக்கு, பெரியவங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் காண்டாக்ட் பண்ணி மெமோரிக்காக, நல்லா ஆக்டிவாக இருக்கிறதுக்காக, ஹெல்த்துக்காக சிகிச்சை எடுத்துக்கொள்ளலாம்.